நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்கல்ல, எல்லாத்தையும் ஒரு பக்கம் ஆதாரத்தெல்லாம் திரட்டிட்டோம், இதுக்கு மேலே கவலையே இல்லை. கோர்ட்டை போய் இந்த ஆதாரத்தெல்லாம் சப்மிட் பண்ணி மறுபக்கம் அந்த எஸ்எஸ்கேவுக்கு கரெக்டான தண்டனையை வாங்கி தரணும். எங்கள் மேலே போலியாக கேஸை போட்டு இவ்வளோ நாளாக கோர்ட்டோட நேரத்தை வீணடிச்சதற்கும் எங்கள் மேலே அவதூறாக பழி போட்டு எங்களை அவமானப்படுத்துறதுக்கும் அவங்களை சேர்த்து வச்சு கேஸை போட்டு ஒரே அடியாக ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஜெயிலில் தள்ளிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம கார்த்திக்கு உண்மையெல்லாம் தெரிய வரும். ஏன்னா இவரை ஜெயிலில் தள்ளியானா அது வரையும் கார்த்தி எஸ்எஸ்கே சொல்கிறதா உண்மைன்னு சொல்லிட்டு நம்பின்னு இருப்பான். இப்போ வந்து இந்த எஸ்எஸ்கே மேலே தப்புன்னு சொல்லிட்டு நிரூபிச்சிட்டோம்னா கார்த்திக்கு புரிய வந்துடும், ஐயோ நம்ம அண்ணனும் அண்ணியும் எந்த ஒரு தப்பும் செய்யல, நாம தான் தவறாக புரிஞ்சுன்னு இருந்தோம்லா, இவ்வளோ நாள் முட்டாளாக இருந்துட்டோம்லே, நம்ம வாழ்க்கையில எப்பவுமே முட்டாளாவே இருந்துட்டோம்லா அப்படின்னு சொல்லிட்டு யோசனை வரும். அந்த யோசனை தான் மிகப்பெரிய நமக்கு பலமாக மாறுங்க. அதை தான் நம்ம இலக்கியா இப்போ செய்யலான்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தில் இருக்காங்க. ஆனால் அவங்க செய்யறதுக்கு முன்னாடி இன்னொரு பிரச்சனை ஒன்று வருதுங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்க எஸ்எஸ்கேவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க இந்த மாதிரி ஆதாரம் கருத்தையும். அதே சமயத்தில் ரேவதியை கடத்திடுறாரு எஸ்எஸ்கே. ஃபோன் பண்ணி, நீ ஆதாரத்தை எடுத்து போய் கொடுமா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் உன் உயிருக்கு உயிரான எஸ் ரேவதி இருக்காங்களே ரேவதி, அவங்கள நான் கொலை பண்ணுறேன். என்னது ரேவதியா, என்ன சொல்கிற? ரேவதிக்கு ஃபோன் பண்ணால் உடனே அதையும் எஸ்எஸ்கே எடுத்து சொல்லுங்க எஸ் இலக்கியா, நீ எனக்கு தான் ஃபோன் பண்ணிங்க திருப்பியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, டேய் ரேவதிக்கு என்னடா ஆச்சு, ரேவதி அம்மா ஒழுங்கா விட்டுரு ரேவதி அத்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே பார்க்கணுமே செம கோவம் வந்துடுது நம்ம எஸ்எஸ்கேவுக்கு. அப்படியா, நான் விடுனேன்னா ஃபஸ்ட்டு நீ அந்த ஆதாரத்தால் என்கிட்ட எடுத்துன்னு வந்து கொடு, இதுக்கு மேலே நீ என் விஷயத்தில் தலையிடவே கூடாது, இவ இருந்தால் தானே எனக்கு மறு பிரச்சனை வரும், இந்த பிரச்சனையை பற்றி எனக்கு கவலை இல்லை, எப்படியும் ஒன்று நான் வெளியே வந்துடும், காசு இருக்குது, ஆனால் அந்த ரேவதி இருந்தால் அடுத்த செகண்டே இதை வச்சு தாட்சாயினி என்னை அந்த வீட்டை விட்டே துரத்திடுவா, அதனால் இவளை நான் உயிரோட விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உனக்கு தெரியாத இன்னொரு உண்மையும் இருக்கா, அவளோட புள்ள இருக்கான், இது தா ரேவதி போனானே அவன் புள்ள வருவாள்ல, அப்போ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன அது புள்ளையா, அது யார், எவர், எங்கே இருக்கான், என்ன பண்ணுறான், எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நோண்டி நோண்டி நொங்கெடுக்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு தெரியாமல் இலக்கியா சைலண்டாக இருக்காங்க. சரி ஓகே, நமக்குள்ள ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன அக்ரிமெண்ட், என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா கேட்குறாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாமல் பண்ணால் இப்படி தான் நடக்கும் இலக்கியா, அதனால் வாயை வச்சுன்னு கம்முன்னு இருக்கணும், தன் வாயே தனக்கு எதிரின்னு சொல்லிட்டு சும்மா சொல்ல மாட்டாங்க. நீ உன்னோட கெத்துக்கோசரம் ஃபோன் பண்ணி சொன்ன, ஆனால் அதே விஷயம் உனக்கு லாஸ்ட்டில் ஆப்பா வந்து நிற்குன்னு சொல்லிட்டு நீ எதிர்பார்க்கல. எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்க்காத விதத்தில் அடிக்கிறதா நம்ம எஸ்எஸ்கேவோட திறமையான ஒரு ஐடியா. ஆனால் என்ன அடித்தாலும் ஏது அடித்தாலும் ரெண்டு பேரும் ஈக்குவலாக ஜெயிக்கிறாங்க. ஏன்னா என்ன தான் பிரச்சனை வந்தாலும் எஸ்எஸ்கே எந்த ஒரு விஷயத்திலும் மாட்டுறதில்ல, தப்புன்னு சொல்லிட்டு தெரியும், ஆனால் தப்பே தப்பு இல்லாத மாதிரி அவர் தப்பிச்சு வந்துடுவார். இலக்கியா அவங்க பிரச்சனை வந்து தப்பிச்சிருவாங்க. இப்படியே போயின்னு இருந்தால் யாரா ஜெயிக்கிறது? ஒன்று வெற்றி எஸ்எஸ்கேவா இல்லை நம்ம இலக்கியாவுக்கா? யாருக்குன்னா ஒருத்தருக்கு வெற்றி கொடுத்தா தானே. அதே சமயத்தில் நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து இலக்கியா நீ எதுக்கும் கவலைப்படாத இலக்கியா, உன் வாழ்க்கையில எப்பவுமே நான் இருப்பேன், யார் என்ன சொன்னாலும் சரி ஏது சொன்னாலும் சரி இந்த எஸ்எஸ்கேவுக்கு சரியான தண்டனை வாங்கி தந்துடணும், கார்த்தி அந்த வீட்டுக்கு கூட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் அஞ்சலி இருக்காங்களா, அவங்கள பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. ஏன்னா சரியான கேடு கெட்டவங்க, கேடு கெட்ட கேரக்டர். அவங்க பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் கேவலமாக மட்டமான விஷயமா இருக்குது. என்னங்க பண்ணுறது, நம்ம என்னதான் சொன்னாலும் சொன்னாலும் அவங்களுக்கு புத்தி இல்லை. எது சொன்னாலும் சரி அவங்க இருந்து நான் சொல்கிறதா ரைட்டு, இஷ்டமாக தான் கேளு, கஷ்டமாக தான் போயிட்டே இரு அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சுறாங்க. என்னடா இது இப்படியே போயிருந்தா அந்த பிரச்சனைக்கு ஒரு எண்டே இல்லையடா, இதுக்கு ஒரு முடிவு வைக்கலாம்னு பார்த்தா முடிவே வைக்க விட மாட்டேங்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். என்னங்க பண்ணுறது, நம்ம அஞ்சலி அப்படி தான். அஞ்சலியை பொறுத்த வரைக்கும் அந்த சொத்தை ஆளணும். கார்த்திகை கிட்ட சேர்ந்துன்னு அந்த வீட்டில் போயிருந்தால் நம்மளால் ஆள முடியாது. நீங்கள் சொத்தை எங்கள் பேருக்கு எழுதியே தந்தாலும் சரி, நீங்கள் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, நீங்கள் இந்த வீட்டை விட்டு போங்கன்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்ல உடனே கார்த்தி தவடை மேலே அஞ்சலி வைக்கிறான். ஏண்டி நான் தான் சொல்லணும் இருக்கல, இவங்க மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாம் நிரூபணம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறமும் எங்கள் அண்ணா நீ தப்பாக பேசுகிறே, நீ அவங்க மேலே எந்த தப்பும் இல்லை, எல்லாமே அந்த S S K Dakshayani அவங்க சேர்ந்து செஞ்ச சதி, இந்த சதி வலையில் நம்ம ரெண்டு பேரும் சிக்கின்னு இருக்கோம்னு சொல்லிட்டு எவ்வளோ அழகாக இவ்வளோ நாளாக தெளிவாக பிளான் பண்ணி நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இதை புரிஞ்சிக்காம திரும்ப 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 பேசினிருக்கா, செவிலி இவ்வளோலாம் உடஞ்சி போயிருந்துச்சுக்கோ, ஒழுங்கு மரியாதை எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிடுறாரு. என்னோட இது இந்த நம்ம கார்த்திகை இது நம்ம கார்த்திக்குள்ள திடீர்னு நான் இவ்வளோ அறிவு, இவ்வளோ ஒரு மாற்றம், இவ்வளோ ஒரு தெளிவு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கார்த்திக்குள்ள எல்லாமே ஒரு பக்கம் புதுசாக தான் இருக்குது. இருந்தாலும் கார்த்தியை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பர்மேன் அப்படின்ற மாதிரி தாங்க கார்த்தி. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து எல்லா விஷயத்துலையும் சரி ரொம்பவே ஆக்டிவாக இருப்பார். ஆனால் ஒரு விஷயத்துல இல்லாமல் கோட்டை விட்டுருவார். யாரானா எதனா சொல்லிட்டுங்க ஆமாம் சரின்னு நம்பிடுவார். இவராக ஒரு விஷயத்தை யோசிச்சு சிந்திச்சு செய்ய செயல்பட மாட்டார். அப்படி செயல்பட்டாவே வாழ்க்கையில் இவருக்கு வெற்றி மட்டும்தாங்க வரும். அப்படி இவர் செயல்படுவாரா, இவரோட அடுத்த நோக்கம் என்னவா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நம்ம யோசிச்சாகணும். எந்த ஒரு விஷயம் நம்ம யோசிக்காமல் பண்ணுறதுனால வாழ்க்கையில் நமக்கு தோல்வி, அது வெற்றி அல்ல வெற்றி, அது தோல்வி அல்ல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டெல்லாம் பாடலாங்க. அந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்குது. சரி எவ்வளோதான் பிரச்சனையாக இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளிக்கணும், சமாளித்தா மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்ற கட்டத்தில் தள்ளப்பட்டு இருக்கோம். சரி முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம், ஏது பண்ண போகிறோம் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம யோசிச்சாகணுங்க. அது மட்டும் இல்லாமல் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்ல போகிறேன். அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.